அல்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய சலாமினை ஆரம்பமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஞான முத்துக்கள் எனும் இத்தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற ஞானமொழி அல் ஹிம்யத்து ரஅசு குல்லி தவாஇன். பத்தியம் என்பது அனைத்து மருந்துக்கும் தலையானதாகும். பொதுவாக நோய் வந்துச்சு அப்படின்னா மருந்து உட்கொள்ள வேண்டும். அந்த மருந்துகளில் மிகவும் முக்கியமானது, அடிப்படையானது என்னன்னு கேட்டிங்கன்னா பத்தியம். பழங்காலத்தில் வாழ்ந்த அரபி மருத்துவர் ஹாரிஸ் இப்னு கல்தா அவர்கள் சொன்ன வார்த்தை இது. அவங்க சொன்னாங்க, அல் மிஅதத்து பைத்துத்தா, குடல் என்பது நோயினுடைய வீடு, நோயின் இருப்பிடம். நோய் ஆரம்பமாகுவது குடலில் இருந்துதான். வல் ஹிம்யத்து ரஅசு தவாஇ, மருந்துகளில் தலையானது, அடிப்படையானது பத்தியமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பொதுவாக நம்ம எல்லா வைத்தியர்களும் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான். என்ன சொல்லுவாங்க? பத்தியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிடுவதில் கட்டுப்பாடு வேண்டும், அதை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை அழகிய முறையில் சொல்லியிருக்காங்க. மா மலஅ ஆதமியுன் விஆஅன் ஷர்ரன் மின் பத்னின். ஒரு மனிதன் அவன் நிரப்பக்கூடிய பாத்திரத்தில் மிகவும் மோசமானது அவனுடைய வயிறு. அப்போ ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க, ஹஸ்புல் ஆதமி லுகைமாத்துன் யுகிம்ன சுல்பஹு. ஒரு மனிதனுடைய முதுகந்தண்டை நிறு நிலைநிறுத்துவதற்கு அவனுக்கு சில கவலங்கள் போதுமானவை. அதாவது கவலங்கள் கொஞ்சோண்டு சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சாப்பிடணும் அப்படின்னா என்ன செய்யணும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அருமையான ஒரு உணவு வழிமுறை அவங்க சொல்கிறாங்க, ஃபஇன் கலபத்தில் ஆதமிய நஃப்சுஹு ஃபசுலுசுன் லித்தாமி. அவன் மனிதன் சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொன்னால் மூன்றில் ஒரு பங்கு உணவுக்கும், ஒசுலுசுன் லிஷராபி மூன்றில் ஒரு பங்கு குடிபானத்திற்கும், தண்ணீருக்குன்னு வச்சுக்கலாம், ஒசுலுசுன் லிநஃப்சி ஒரு பகுதியை அவன் காலியாக விடட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்ன செய்யணும்? ஒரு பகுதியை அவன் என்ன செய்யணும்? காலியாக விடணும். காலியாக விடும்போது தான் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அவனுடைய வயிறு சரியான முறையில் இயங்கும். இப்போ அதிகமாக சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக உடல் ரீதியாகவும் சில நோய்கள் வரும். அதே போன்று அவனுடைய வேலையிலும் அவனுடைய தொழிலிலும் சில சுணக்கங்கள் ஏற்படலாம்.
அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதன் அடிப்படையில் தான் என்ன செய்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு சாப்பிட்டா போதும், அதுக்கு மேலே என்ன செய்ய தேவையில்லை, சாப்பிட தேவையில்லை அப்படிங்கிறாங்க. வள்ளுவன் கூட சொல்லுவான், மாறுபாடு இல்லாத உண்டி மருத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. ஒரு மனிதன் அவனுடைய உடலுக்கும் மனசுக்கும் மாறுபாடு இல்லாமல் எவ்வளவுதான் விருப்பமான உணவாக இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகா அதிகமாக சாப்பிடாம அளவோடு சாப்பிட்டா எந்த விதமான தொல்லையும் அவனுக்கு ஏற்படாது என்று சொல்லுவார். ஊறுபாடு இல்லை உயிர்க்கு என்று சொல்லுவார். அப்போ அளவோடு சாப்பிடணும், பத்தியத்தோடு இருக்கணும். இப்போ நவீன முறை மருத்துவமே எடுத்துக்கோமே, ஒரு அலோபதி மருத்துவர்கிட்ட போனால் கூட இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு மருத்துவர் இருக்கார். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷனிஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, ஊட்டச்சத்து மற்றும் உணவு நிபுணர். அவரை போய் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார், எந்தெந்த உணவையெல்லாம் சாப்பிடணும், எந்தெந்த உணவையெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் டேபிள் போட்டு கொடுப்பார். இன்றைக்கி டயட் regiment அப்படின்னு சொல்கிறான். காய்ச்சல்னு வந்தால் கூட டாக்டர் என்ன சொல்லுவார், இந்த உணவு மட்டும்தான் சாப்பிடணும், இந்த உணவு சாப்பிடக்கூடாது, திரவ உணவாக செரிக்கக்கூடிய கஞ்சி போன்ற உணவாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லா வைத்தியர்களும் எல்லா மருத்துவர்களும் சொல்லக்கூடிய வார்த்தை தான் இந்த பத்தியம் என்பது. இப்போ பத்தியம் என்பது ஒரு தனிப்பட்ட முறையில்லை. அது சொல்லப்போனால் நோயை குறைக்க நம்முடைய உணவு கட்டுப்பாடு நம்ம ஏற்படுத்துகிறோம் இல்லையா, அதுதான் இந்த பத்தியம். சில பேர் சித்து மருத்துவத்தில் மட்டும்தான் பத்தியம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லை, பத்தியம் என்பது நம்முடைய வாழ்வியல் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். வாழ்வியல் சார்ந்து நம்முடைய அன்றாட வாழ்வில் இந்த பத்தியத்தை, உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தோம் என்று சொன்னால் எந்த விதமான ஊரும் நம்முடைய உடலுக்கு வராது, நம்முடைய மனதிற்கும் வராது. அருமையான முறையில் வள்ளுவன் சொல்லுவான், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின். ஒரு மனிதன் அவனுடைய உடம்புக்கு என்ன செரிக்குமோ, என்ன சாப்பிட்டா அவனுக்கு பொருத்தமாக இருக்குமோ, என்ன சாப்பிட்டா அவனுக்கு எந்த விதமான ஊரும் விளைவிக்காதோ அப்படிப்பட்ட உணவை சாப்பிடும்போது அவனுக்கு மருந்தே தேவையில்லைன்னு சொன்னான். அதைத்தான் இந்த அரபி பழமொழியில் சொன்னார்கள், அல்ஹிம்யத்து ரஅசு குல்லி தவாஇன், எல்லா மருந்துக்கும் தலையானது பத்தியம். எனவே நாம் பத்தியத்தோடு இருப்போம், அளவோடு உண்ணுவோம், வளமோடு வாழ்வோம். அல்லாஹ் அருள்பாலிக்கட்டும்.